வணக்கம். இப்போது சுய உதவிக்குழு கட் ஆஃப் பதிவில் வங்கி இருப்பு மற்றும் ரொக்க இருப்பை உள்ளிடுவோம். முதலில் ரொக்க இருப்பு. நம்மிடம் இப்போது எவ்வளவு ரொக்க இருப்பு உள்ளது? நாம் கையில் உள்ள ரொக்க தொகையை உள்ளிட வேண்டும். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குள் பாஸ்புக்கை பார்த்துக் கொண்டே இந்த பண இருப்பை உள்ளிட வேண்டும். என் வங்கிக் கணக்கில் இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் இருக்கிறது. எடுக்கப்பட்ட இருப்பு தேதி. கட் ஆஃப் தேதி இங்கே தோன்றும். நாங்கள் தரவை சேமிப்போம். எங்கள் வங்கி இருப்பு உள்ளிடப்பட்டுள்ளது. இப்போது வங்கி இருப்பை கிளிக் செய்வோம். உங்கள் வங்கி கணக்கு எண்ணை காண்பீர்கள். இங்கே கிளிக் செய்யவும். வங்கியில் உள்ள தொகையை உள்ளிடுவீர்கள். நாங்கள் தரவை சேமிப்போம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் வங்கி இருப்பை உள்ளிட்டுள்ளோம். பரிவர்த்தனை சுருக்கத்தை நீங்கள் பார்க்க முடியும். இது உங்களுக்கு சுருக்கத்தை காண்பிக்கும். நீங்கள் அனைத்து பரிவர்த்தனை உள்ளீடுகளையும் பொருத்தலாம். சஸ்பென்ஸ் அளவு. உங்கள் தொகைகளில் ஏதேனும் பொருந்தவில்லை என்றால் பின்னர் நீங்கள் அதை இங்கே பார்ப்பீர்கள். F D M இலிருந்து நிதியை காட்டு. உங்கள் சுய உதவிக்குழு பெற்ற நிதி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இங்கே தேடும்போது அந்த நிதிகளை காணலாம். நான் தேடி பார்த்து காட்டுகிறேன். உருவான தேதியிலிருந்து. முதலில் நாம் தொடக்க தேதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் நாம் தேதியை தேர்ந்தெடுப்போம். நான் அதை சமர்ப்பிப்பேன். பிறகு நமது நிதியை பார்ப்போம். நீங்கள் அதை இங்கே காணலாம். எங்கள் நிதி எங்களுக்கு தெரியும். நாங்கள் தேதியை தேர்ந்தெடுத்தோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட தேதியிலிருந்து தேதி வரை நாங்கள் சமர்ப்பித்தவுடன் எங்கள் நிதியை பார்க்கத் தொடங்குவோம். நன்றி.